நம்முடைய அன்பான கிராமத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் ஆரணி பழைய பஸ் நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய கலைக்காவலர், கற்றவருக்குத்தான் தெரியும் கல்வியின் பெருமை, பெற்றவருக்குத்தான் தெரியும் பிள்ளையின் பெருமைன்னு சொல்லுவாங்க. ஒரு கலையில இருந்து இன்னைக்கு வளர்ந்து ஒரு நாடக அமைப்பாளராக இருந்து எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் ஆரணி சிவ் பழைய பஸ் நிலையம் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவா ஐயா அவர்களின் ஆசீர் பெற்ற தவ புதல்வனாய் பெற்றெடுத்த மகனாய் வளர்த்து வந்த ரோஜா நாடகம் என்ற உரிமையாளர், பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய எங்கள் மதிப்பிற்குரிய அண்ணன் Dr. D. ஆனந்தன் ஐயா அவர்கள் எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்கு வருகை தந்திருக்கிறாரு. நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்க கலைக்குழுவின் சார்பாகவோ இரு கரங்களை தட்டி அவரை வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நாங்க அசோக் நாடக மன்றம் எனக்கு பேரு வச்சதே அவர்தான். இன்னைக்கு நான் வளர்ந்து நிக்கிற காரணமே எங்க அண்ணன் தான். எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து வந்த வழியை திரும்பி மறந்துடுறாங்க. ஆனா நாங்க மறக்க மாட்டோம். ரோஜா நாடக மன்றம் உருவாகும் போது சரவணா நாடகம் எங்களுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்க. நாங்க நிறைய நேரம் எதுக்க எடுத்துக்க மாட்டோம்.
Silence, silence.
ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்காக ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னு கேட்டா சொன்னாதான் தெரியும் மக்களுக்கு. ரோஜா நாடக மன்றம் என்னைக்கு ஆரம்பிச்சிச்சோ அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு சரவணா நாடக மன்றம். நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு கண்கள் போல வளர்ந்து வந்தோம். இன்னைக்கு நான் தனியால இருக்கும்போது தங்கச்சி ஒரு திருநங்கைனா இப்படிதான் வாழ்ந்து காட்டணும், மற்ற தொழிலுக்கு போகக்கூடாது, நீ வளர்ந்து நிக்கணும் அப்படின்னு எனக்கு உறுதுணையா இருந்து அசோக் நாடக மன்றம்னு பேரை வச்சு என்னை வளர்த்து விட்டவர் எங்க அண்ணன். இந்த நேரத்துல சொல்றதுல வந்து நான் சந்தோஷப்படுறேன். அப்பேற்பட்ட அண்ணன் வந்து நம்முடைய கிராமத்துக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்கிறாரு. நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் குழுவின் சார்பாகவும் இந்த பணமாலை வந்து ரொம்ப பெருசு கிடையாது, மக்கள் மனசுதான் ரொம்ப பெருசு. உங்களுடைய சார்பாக, நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும், கிராம மக்களின் சார்பாகவும், கலைஞர்களின் சார்பாகவும் இந்த மாலையை அணிவிக்கிறோம். முடிசூடா மன்னனா இருக்கும் எங்களுடைய அண்ணனுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்கள் கலைஞர்களின் சார்பாகவும் இந்த பணம் மாலையை முடிசூட்டி அவரை கௌரவிக்கிறோம். ஆயிரம் தான் பணம் காசு இருந்தாலும் இன்னைக்கு மலருக்கு ஈடா பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்ததுமே மாலை போட்டான் அவன் கௌரவிக்கிறான் அப்படின்னு நீங்க தப்பா நினைக்க கூடாது. அதனால பூ இருக்கிற இடத்துல பொண்ணு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நம்முடைய கிராமத்தின் சார்பாகவும் எங்களின் சார்பாகவும் இந்த பூ மாலை கிரீடத்தை அவருக்கு சூட்டி கௌரவிக்கிறோம்.
சும்மா கொஞ்ச நேரம். மானா மானா மானா. எங்களுடைய அசோக் நாடக மன்றத்துக்கு இரு கண்ணுன்னா அசோக்னா என்னை வளர்த்தரு வித்தவரு அண்ணன் சொல்லுவாங்க. நான் இந்த அளவுக்கு ஆட பாட வந்து நிறைய கம்பெனில இருக்கும்போது நான் வெளியே வரல. இன்னைக்கு அசோக் கம்பெனில வந்து நான் வெளியே வந்தேன். என்னை வளர வச்ச என்னுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய மிருதங்க மாஸ்டர் அவர்கள் நம்முடைய அண்ணனை கௌரவிக்கிறார்.
பேரன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, நாடகக்கலை ரசிகர்களே மற்றும் என் உயிருக்கு மேலான தாய் குலங்களே, எங்களது திருவலம் அசோக் நாடக மன்றம் சுமார் பதினஞ்சு வருடத்துக்கு முன்பாக துவக்கப்பட்டது. நம்ம ரோஜா நாடகமன்றத்தில் இதே நம்ம தாய் கிராம அம்மனம்பாக்கத்தில் காலம் சென்ற பிரபல நாடக அமைப்பாளர் வி சிவா அவருடைய வளர்ப்பு புள்ளதான் நான். இன்று எங்களிடம் அறுபது நாடக மன்றங்கள் இருக்கிறது. ரோஜாக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இப்போ அசோக் நாடகமன்றம் இருக்கிறது, தாமரை நாடகமன்றம், இளஞ்சிட்டு நாடகமன்றம், கலைதேவி நாடகமன்றம், புனிதா நாடகமன்றம், ஜெயமாலினி நாடகமன்றம், பல மன்றங்கள் என்னிடம் உள்ளது. முதல் முதல் புரட்டாசி மாதம் முடிந்து இந்த துவக்கம்னா முதல் மார்க்கு புள்ளியார் சீன் போடுவாங்க. பாப்பா சொல்லிச்சு, எந்த ஊரில் நான் அரங்கேற்றக்கலாம், எந்த மேடைக்கு வரீங்கன்னு கேட்டாங்க. பதினேழு வருஷத்துக்கு முன்பதாகவே அம்மனம்பாக்க தாய் கிராமத்துல தான், நம்ம காலனியில் தான், இதே இடத்துல தான் ரோஜா நாடகமன்றத்தை அரங்கேற்றம் பண்ணோம். இதே மாதிரி அலுவல் ஆட்டம் தான். அதனால தான் சொன்னேன், இரநூத்தி எண்பத்தஞ்சு ராத்திரி அந்த வருஷம் ஓடிச்சு ரோஜா நாடகமன்றம். அதுக்கு தான் இந்த ஊரை செலெக்ஷன் பண்ணி ஒரு அலுவல், அந்த அலுவல் வீட்டாருக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றியை சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னா இதுதான் புள்ளியார். அந்த குடும்பத்தாருக்கும் கிராம மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி மீண்டும் அறிவிக்கின்றோம். இந்த அம்மனமாக்க கிராமத்துல காலை வச்சுட்டாவே முன்னூறு ராத்திரி கண்டிப்பா இந்த அம்மாவோட கிராம ஆசீர்வாதத்திலையும் காலம் சென்ற ஐயாவோட ஆசீர்வாதத்திலையும் முன்னூறு ராத்திரி கண்டிப்பா எங்கள் திருவிழா அசோக நாடகமன்றம் இயங்கும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அது மட்டும் இல்லாமல் சேர் ஒண்ணு கொடுங்கண்ணா.
அது போல நெல்லுக்கைக்கு சிறுசம்பா, நீருக்கைக்கு பன்னீரி, ஊருக்கைக்கு நம்முடைய கிராமத்தை சொல்லலாம். அன்பான கிராமம், அமைதியான மக்கள். எனக்கு அம்மனம்பாக்கம் ஒன்றும் புதுசு புதுசு கிடையாது. அம்மனம்பாக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு இந்த மாறிட்டு இருக்கிறதுனால என்ன யாருன்னு மக்களுக்கு தெரியாது, சில பேருக்கு தான். அப்ப இருக்கும்போது எனக்கு வந்து நெல்லுக்கைக்கு சிறுசம்பா, நீருக்கைக்கு பன்னீர், ஊருக்கைக்கு நம்முடைய கிராமத்தை சொல்லலாம். அன்பான கிராமம், அமைதியான மக்கள். ஒரு பிறந்த பின் ஒரு தாய் வீட்டுக்கு வந்தா எவ்வளவு அன்பான உபசரிப்பாங்களோ அதை விட மேலா உபசரிச்சு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த நம்முடைய கிராமம் மணியும் அசிஷும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உப தலைவர், இளைஞர்கள், விழா குழுவினர் மற்றும் ஐயா அவர்கள் ஆன்மா சொர்க்க பதவியை அடைய வேண்டும் என்று எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்கு இந்த துக்கமான நேரத்திலையும் அரிதோர் வாய்ப்பை கொடுத்த கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் அசோக் நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் ஐந்து கொடுத்திருக்காங்க. கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களும் ஆள்போல் தரித்து அருகதை போல் வேரூன்றி சாமம் என்றது நீக்கி என்றென்றும் சுகசேமம் லட்சுமகடாட்சமாய் அந்த ஆண்டவன் அருளை பெற்றிருக்க வேண்டும் என்று எல்லா வல்ல கண்ணனை பிரார்த்திக்கிறேன். கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம். தங்கச்சி வாங்கடி வாங்கடி வாங்கடி, எங்கடி போயிருந்தீங்க?
அக்கா, உங்களை தேடிதாக்கா போயிருந்தேன். நீங்க எங்கக்கா போயிருந்தீங்க எங்களால விட்டுட்டு?
அடி பைத்தியக்காரி, உங்களை தாண்டி நானும் தேடி வந்தேன்.
என்னக்கா? அப்படியா?
அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆமாக்கா.
அன்றும் எங்கு செல்வது வழக்கம்?
மலரோட செல்வது வழக்கம்.
மலர்களை சென்று அங்குள்ள மலர்களை பறித்து ஆரவாக தொடுத்து கூந்தல சுடுவது வழக்கம்.
ஏ பருத்தி ஏ ஆமாக்கா.
மலரோட போகணும்டா எப்படி போங்க?
ஏ அப்படியாக்கா?
ஆமாண்டி.
எடுத்துக்கிறேக்கா. தாத்தாடாலே.